ஹாய் எவ்ரி ஒன், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து எப்பயும் போல் ஒரு இயற்கையான சூழலுக்கு வந்திருக்கோம். இது ஒரு அருமையான ஒரு இடம், பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூ பாயிண்ட் தான் அது. இதில் என்னென்னா, முதல்லேருந்து பாருங்கள், ஒரே ஒரே ஒரு இடத்துல அது என்னென்ன செடி போட்டிருக்காங்க பாருங்கள். வெங்காயம் போட்டிருக்காங்க, அந்த அவரைக்காய் போட்டிருக்காங்க, ப்ளஸ் வந்து இந்த அகத்திக்கீரை இருக்குல்ல, அகத்திக்கீரையும் பயிர் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஒரே இடத்துல எல்லாத்தையுமே இப்போ பண்ணுறாங்க, விவசாயம் மாதிரி பண்ணுறாங்க. ப்ளஸ் சீனி அவரைக்காய்ன்னு சொல்லுவாங்களே, அந்த அதையும் அந்த இடத்துல இப்போ போட்டிருக்காங்க. தென்னங்காய் அந்த பக்கத்தில் பாருங்கள். ஸோ குறுகிய ஒரு நிலப்பரப்பில் அனைத்தையுமே வந்து அவங்க வந்து பயிராக விதைச்சி நல்ல அருமையான லாபம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் விவசாயம். ஸோ பட் நம்ம இதுக்கு இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, பக்கத்துலேயே வந்து மெயின் ரோடு பைபாஸ் பக்கத்துலேயே இருக்கனால ஸோ வந்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து அங்கே இருக்கிற வெள்ளு கிணறு. ஸோ வந்து இதுலேருந்து தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி ரொம்ப இன்டீரியராக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு தண்ணி பாய்ச்சிருக்கு, ஏற்ற ஒன்றா இருக்குங்க. நன்றிங்க. இது போல்.